வணக்கம் நண்பர்களே, welcome to கைப்பேசியில் உலகம். 12ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூல் தான் இந்த ஆத்திசூடி. தமிழ் சமுதாயம் எப்பவுமே நல்லொழுக்கத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையிலும் அன்னைய காலத்து திண்ணைப்பள்ளியிலிருந்து இப்ப இருக்க மாடர்ன் கல்வி முறை வரைக்கும் தமிழ் அப்படின்னாலே அது ஆத்திச்சூடியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஏன்னா தமிழோட பேசிக்கான விஷயம் உயிரெழுத்து அப்படிங்கிறது. ஸோ உயிரெழுத்துலேருந்து தான் இந்த ஆத்திச்சூடியும் தொடங்குது. உயிரெழுத்தையும் உயிர்மெய் எழுத்தையும் வச்சு தான் இந்த ஆத்திச்சூடியில இருக்க 109 பாடல்களும் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவுல ஆத்திச்சூடியில இருக்க 109 பாடல்களை பார்க்க போறோம். aram seiya virumbu. aram தர்மம், நீ தர்மத்தை செய்ய ஆவல் கொள். ஆறுவது சினம், ஆறுவது தணியக்கூடியது. சினம் கோபம், கோபம் தணிக்கப்பட வேண்டியது. இயல்வது கரவேல், உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவர்க்கு ஒலிக்காது கொடு. ஈவது விலக்கேல், ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை வேண்டாம் என்று தடுக்காதே. உடையது விளம்பேல், உன்னிடத்தில் உள்ள பொருளை அல்லது ரகசியங்களை பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊக்கம் அது கைவிடேல், எப்போதும் முயற்சியை கைவிடக்கூடாது. என் எழுத்து இகழேல், கணித இலக்கண நூல்களை தினமும் தவறாமல் நன்கு கற்க வேண்டும். ஏற்பது இகழ்ச்சு, இறந்து வாழ்வது இழிவானதாகும், அதனால் யாசிக்க கூடாது. ஐயம் இட்டு உண், யாசிப்பவர்க்கு பிச்சையிட்டு பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு, உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஓதுவது ஒழியேல், நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்து கொண்டிரு. அவ்வியம் பேசேல், ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே. அக்கஞ் சுருக்கேல், அதிக லாபத்துக்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்காதே. அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர்மெய் வருக்கம். இந்த பாடல்களோட முதல் எழுத்து காங்கா சேனல்ல தொடங்கும். முதல் பாடல் கண்டொன்று சொல்லேல், கண்ணால் கண்டதற்கு மாறாக பொய் சாட்சி சொல்லாதே. ஞா போல் வலை, ஞா என்னும் எழுத்தானது எப்படி தான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களையும் தழுவுகிறதோ அதுபோல நாமும் நம்மை சார்ந்தவர்களால் என்ன பயன் என்று பாராமல் அவர்களை காக்க வேண்டும். சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிக்கவும். நியாயம் பட உரை, கேட்பவருக்கு இன்பம் உண்டாகும்படி இனிமையாக பேசு. இடம் பட வீடு எடேல், உன் தேவைக்கு மேல் வீட்டை பெரிதாக கட்டாதே. இணக்கம் அறிந்து இணங்கு, ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன் அவர் நல்ல குணங்களும் நல்ல செய்கைகளும் கொண்டவரா என தெரிந்த பிறகு அவருடன் நட்பு கொள்ளவும். தந்தை தாய் பேன், உன் தந்தையையும் தாயையும் அவர்களுடைய முதுமை காலம் வரை அன்புடன் காப்பாற்று. நன்றி மறவேல், ஒருவர் உனக்கு செய்த உதவியை ஒருபோதும் மறவாதே. பருவத்தே பயிர் செய், எச்செயலையும் அதற்குரிய காலத்திலேயே செய்ய வேண்டும். மண் பறித்து உண்ணேல், பிறர் நிலத்தை திருடி அதன் மூலம் வாழாதே. நீதிமன்றத்தில் இருந்து கொண்டே லஞ்சம் வாங்கிக் கொண்டு தீர்ப்பு வழங்காதே அப்படின்னு சொல்லலாம்.
இயல்பு அலாதன செயல், நல்லொழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே. அரவம் ஆட்டேல், பாம்புகளை பிடித்து விளையாடாதே. இலவம் பஞ்சில் துயில், இலவம் பஞ்சு எனும் ஒரு வகை பஞ்சினால் செய்யப்பட்ட படுக்கையிலேயே உறங்கு. வஞ்சகம் பேசேல், உண்மைக்கு புறம்பான கவர்ச்சிகரமான சொற்களை பேசாதே. அழகு அலாதன செய்யேல், இழிவான செயல்களை செய்யாதே. இளமையில் கல், இளமை பருவத்திலிருந்தே கற்க வேண்டியவைகளை, அதாவது இலக்கணத்தையும் கணிதத்தையும் தவறாமல் கற்றுக்கொள். அறனை மறவேல், தர்மத்தை எப்போதும் மறவாமல் செய். அனந்தல் ஆடேல், மிகுதியாக தூங்காதே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ககர வருக்கம். ககர வருக்கம் அப்படின்னா முதல் எழுத்து கா, கா, கி, கு அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். கடிவது மற, யாரையும் கோபத்தில் கடிந்து பேசிவிடாதே. காப்பது விரதம், தான் செய்ய தொடங்கிய தர்மத்தை விடாமல் செய்வதே விரதமாகும், அல்லது பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் அவற்றை காப்பாற்றுவதே தவமாகும். கிழமை பட வாழ், உன் உடலாலும் பொருளாலும் பிறருக்கு நன்மை செய்து வாழ். கீழ்மை அகற்று, இழிவான குணஞ்செயல்களை நீக்கு. குணமது கைவிடேல், நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவதை நிறுத்திவிடாதே. கூடி பிரியேல், நல்லவரோடு நட்பு செய்து பின் அவரை பிரியாதே. கெடுப்பது ஒழி, பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. கேள்வி முயல், கற்றவர் சொல்லும் நூற்பொருளை கேட்பதற்கு முயற்சி செய். கைவினை கரவேல், உங்களுக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவர்களிடமிருந்து ஒளியாமல் செய்து கொண்டிருக்கவும். கொள்ளை விரும்பேல், பிறர் பொருளை கவருவதற்கு ஆசைப்படாதே. கோதாட்டு ஒழி, குற்றமான விளையாட்டை விட்டுவிடு. கௌவை அகற்று, வாழ்வில் செயற்கையாக ஏற்படும் துன்பத்தை நீக்க. அடுத்தது சகர வர்க்கம், அதாவது சா சா சி சி அந்த மாதிரி பாடல்கள் தொடங்கும். முதல் பாடல், சக்கர நெறி நில், அரசன் வகுத்த நெறிப்படி வாழ வேண்டும். சான்றோர் இனத்து இரு, அறை ஒழுக்கங்களில் நிறைந்த பெரியோர்களுடன் சேர்ந்து இரு. சித்திரம் பேசேல், பொய்யான வார்த்தைகளை மெய் போல பேசாதே. சீர்மை மறவேல், புகழுக்கு காரணமான நல்ல குணங்களை மறந்துவிடாதே. சுளிக்கச் சொல்லேல், கேட்பவருக்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதே. சூது விரும்பேல், ஒருபோதும் சூதாட்டத்தை விரும்பாதே. செய்வன திருந்தச் செய், செய்யும் செயல்களை தவறோ குறையோ ஏதும் இல்லாமல் செய்ய வேண்டும். சேரிடமறிந்து சேர், நீ பழகும் நபர்கள் நல்ல குணங்கள் உடையவர்களா என நன்கு ஆராய்ந்து பின்பு அவர்களுடன் பழகு. சை என திரியேல், பெரியோர் சீ என்று வெறுக்கும்படி வீணாய் திரியாதே. சொற்சோர்வு படேல், பிறர் பேசும்பொழுது மறந்தும் குற்றமுண்டாக பேசாதே. சோம்பித் திரியேல், முயற்சியின்றி சோம்பேறியாக திரியாதே.
அடுத்தது தகர வர்க்கம். பாடல்கள் தா தா தி தி இந்த எழுத்துக்கள்ல தொடங்கும். தக்கோன் என திரி. பெரியோர்கள் உன்னை தக்கவன், அதாவது யோகியன், நல்லவன் என்று புகழும்படி நடந்து கொள். தானம் அது விரும்பு. யாசிப்பவர்களுக்கு தானம் செய். திருமாலுக்கு அடிமை செய். நாராயணமூர்த்திக்கு தொண்டு செய். தீவினை அகற்று. பாவச் செயல்களை செய்யாமல் இரு. துன்பத்திற்கு இடங்கொடேல். முயற்சி செய்யும் பொழுது வரும் உடம்பின் வருத்தத்திற்கு அஞ்சு, அதனை விட்டுவிடாதே. தூக்கி வினை செய். ஒரு வேலையை முடிப்பதற்கான வழிமுறைகளை நன்கு ஆராய்ந்து பின்பு அச்செயலை செய்யத் தொடங்கவும். தெய்வம் இகழேல். கடவுளை பழிக்காதே. தேசத்தோடு ஒத்துவாழ். உன் நாட்டில் வசிக்கும் மக்களுடன் பகை இல்லாமல் வாழ். தையல் சொல் கேளேல். மனைவி சொல் கேட்டு ஆராயாமல் நடவாதே. தொன்மை மறவேல். பழமையை மறவாதிருக்க வேண்டும். தோற்பன தொடரேல். ஒரு செயலை செய்தால் தோல்வியில்தான் முடியும் என தெரிந்தே அதை தொடங்காதே. அடுத்தது நகர வர்க்கம். நன்மை கடைப்பிடி. நல்வினை செய்தலை எவ்வளவு இடையூறு வந்தாலும் உறுதியாக தொடரவும். நாடு ஒப்பனை செய். நாட்டில் உள்ள பலரும் ஒத்துக்கொள்ளத்தக்க நல்ல காரியங்களை செய். நிலையில் பிரியேல். உன்னுடைய நல்ல நிலையிலிருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. நீர் விளையாடேல். வெள்ளத்தில் நீந்தி விளையாடாதே. நுண்மை நுகரேல். நோயை தரும் சிற்றுண்டிகளை அதிகமாக உண்ணாதே. நூல் பல கல். அறிவை வளர்க்கும் பல நூல்களை படி. நெற்பயிர் விளை. நெற்பயிரை விளைய செய்வதை உன் வாழ்க்கை தொழிலாக கொண்டு வாழ். நேர்பட ஒழுக. ஒழுக்கம் தவறாமல் நேர் வழியில் நட. நைவினை நணுகேல். பிறர் வருந்த தகுந்த தீவினைகளை செய்யாதே. நொய்ய உரையேல். பயனில்லாத அற்ப வார்த்தைகளை பேசாதே. நோய்க்கு இடங்கொடேல். மிகுந்த உணவு உருக்கம் முதலியவற்றால் நோய்க்கு வழிவகை செய்யாதே. அடுத்தது பகர வர்க்கம். பழிப்பன பகரேல். பெரியோர்களால் பழிக்கப்படும் இழிவான சொற்களான பொய், கடுஞ்சொல் ஆகியவற்றை பேசாதே. பாம்போடு பழகேல். பாம்பு போல கொடிய குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. பிழைப்படச் சொல்லேல். குற்றம் உண்டாகும்படி எதையும் பேசாதே. பீடு பெற நில். பெருமையை அடையும்படியான நல்ல நிலையிலேயே நில். புகழ்ந்தாரை போற்றி வாழ். நம்பியவர்களை ஆதரித்து வாழ். பூமி திருத்தியுன். விளை நிலத்தை உழுது அதில் பயிர் செய்து உண் அல்லது விவசாயத்தை வாழ்க்கை தொழிலாகக் கொள். பெரியாரை துணைக்கொள். அறிவிலே சிறந்த பெரியோர்களை உனக்கு துணையாக பேணிக்கொள். பேதமை அகற்று. அறியாமையை போக்கு.
பையலோடு இணங்கேல், அறிவில்லாத சிறுவனோடு கூடித் திரியாதே. பொருள்தனை போற்றி வாழ், பொருட்களை வீண் செலவு செய்யாமல் பாதுகாத்து வாழ். போர் தொழில் புரியேல், யாருடனும் தேவையில்லாமல் சண்டை போடுவதை ஒரு வேலையாக செய்யாதே. அடுத்தது மகர வருக்கம். மனம் தடுமாறேல், எந்த சூழ்நிலையிலும் மனக்கலக்கம் அடையாதே. மாற்றானுக்கு இடம் கொடேல், பகைவன் உன்னை துன்புறுத்தி உன்னை வெல்வதற்கு இடம் கொடுக்காதே. மிகை படச் சொல்லேல், சாதாரணமான விஷயத்தை மாயாஜால வார்த்தைகளால் பெரிதாக கூறாதே. மீதுன் விரும்பேல், மிகுதியாக உண்ணுதலை விரும்பாதே. முனை முகத்து நில்லேல், எப்போதும் யாருடனாவது சண்டையிடுவதற்காக போர் முனையில் நிற்காதே. மூர்க்கரோடு இணங்கேல், மூர்க்க குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. மெல்லி நல்லாள் தோள் சேர், பிற மாதரை விரும்பாமல் உன் மனைவியுடன் மட்டும் சேர்ந்து வாழ். மேன்மக்கள் சொல்கேள், நல்லொழுக்கமுடைய பெரியவர்களுடைய சொல்லை கேட்டு நட. மைவிழியார் மனையகல், விலை மாந்தருடன் உறவு கொள்ளாமல் விலகினில். மொழிவது அறமொழி, சொல்லப்படும் பொருளை சந்தேகம் நீக்கும்படி சொல். மோகத்தை முனி, நிலையில்லாத பொருட்களின் மேலுள்ள ஆசையை வெறுத்திடு. அடுத்தது வகர வருக்கம். வல்லமை பேசேல், உன்னுடைய சாமர்த்தியத்தை நீயே புகழ்ந்து பேசாதே. வாது முட்கூறேல், பெரியோர்களிடத்தில் முரண்பட்டு வாதிடாதே. வித்தை விரும்பு, கல்வியாகிய நட்பொருளை விரும்பு. வீடு பெற நில், முத்தியை பெறுவதற்கான சன்மார்க்கத்திலேயே வாழ்க்கையை நடத்து. உத்தமனாயிரு, உயர்ந்த குணங்கள் கொண்டவனாக வாழு. ஊருடன் கூடிவாழ், ஊராருடன் நன்மை தீமைகளில் கலந்து வாழ். வெட்டென பேசேல், யாருடனும் கத்தி வெட்டு போல கடினமாக பேசாதே. வேண்டி வினை செய்யேல், வேண்டுமென்றே தீய செயல்களை செய்யாதே. வைகறை துயிலெழு, நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன்பே தூக்கத்திலிருந்து எழுந்திரு. ஒன்னாரை தேரேல், பகைவர்களை நம்பாதே. ஓரஞ் சொல்லேல், எந்த வழக்கிலும் ஒரு புடை சார்பாக பேசாமல் நடுநிலையுடன் பேசு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.